அனைவருக்கும் வணக்கம். திருப்புவனம் இளைஞர் அஜித்குமார் கொலை வழக்கில் நீதிமன்றம் இன்றைக்கு மிக முக்கியமான சில கருத்துக்களை தெரிவித்திருக்கிறது. சிபிஐயும் நீதிமன்றத்தில் சில உண்மைகளையும் சமர்ப்பித்திருக்கிறது. அது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே உலுக்கி போட்ட ஒரு கொடூரமான சம்பவம் தான் திருப்புவனம் அஜித்குமார் காவல்துறையால் அடித்தே படுகொலை செய்யப்பட்ட சம்பவம். நிகிதா என்கிற பெயர் அவ்வளவு எளிதாக யாரும் அந்த பெயரை தமிழ்நாட்டில் மறந்திருக்க மாட்டார்கள். கோவிலுக்கு வழிபட செல்கிறேன் என்கிற பெயரில் கோவிலுக்கு சென்றதாக சொன்ன நிகிதா தன்னுடைய காரை அஜித்குமார் என்கிற காவலாளி, கோயில் காவல் பணியில் இருந்த அஜித்குமாரிடம் கொடுத்ததாகவும், காரை அஜித்குமாரிடம் கொடுக்கிற போது, அதாவது பார்க்கிங் செய்வதற்கு கொடுத்ததாகவும், காரை கொடுக்கிறப்போ அதில் நகை இருந்ததாகவும், அதன் பிறகு அந்த நகை காணவில்லை, அந்த நகையை அஜித்குமார் தான் எடுத்தான், திருடி விட்டான் என்கிற ஒரு புகாரை நிகிதா கொடுக்கிறார். அந்த புகாரை அடுத்து காவல்துறை, தனிப்படை காவல்துறை அஜித்குமாரை கஸ்டடியில் எடுத்து கடுமையாக தாக்கி துன்புறுத்தி எப்படியெல்லாம் சித்திரவதை செய்ய முடியுமோ அப்படியெல்லாம் சித்திரவதை செய்து அடித்து துவம்சம் செய்து அஜித்குமாரை படுகொலையே செய்து விட்டார்கள். இந்த சம்பவம் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய கண்டனங்கள் திமுக அரசுக்கு எதிராக எழுந்தது, போராட்டங்கள் நடந்தது, நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. ஒரு கட்டத்தில் இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டது. சிபிஐ தொடர்ந்து இந்த வழக்கை விசாரித்து வருகிறார்கள். இந்த வழக்கில் தங்களுக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என்று சொல்லி காவலர்கள், கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கக்கூடிய காவலர்கள் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். அதனுடைய விசாரணை இன்றைக்கு வந்தபோது சிபிஐ ஒரு மிக முக்கியமான கருத்தை நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறது. என்ன கருத்து என்றால், நிகிதா கொடுத்த அந்த புகார், நகை காணாமல் போனது என்கிற அந்த புகாரில் எந்த விதமான உண்மைத்தன்மையும் இல்லை, அந்த புகாரே ஒரு பொய்யான புகார் என்கிற உண்மையை இன்றைக்கு நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறது சிபிஐ. சிபிஐ இந்த உண்மையை இன்றைக்கு தான் சொல்லியிருக்கிறது கண்டுபிடித்து. ஆனால் அப்போதே இந்த கருத்து பலராலும் முன்வைக்கப்பட்டது. நாம் கூட தொடர்ந்து இந்த வழக்கு குறித்து பேசி கொண்டிருந்த போது நிகிதா கொடுத்த அந்த புகார் உண்மையானதா, உண்மையிலேயே நகை இருந்ததா, நகை திருடப்பட்டதா, இந்த கேள்விக்கான விடை கிடைத்தாலே இந்த வழக்கின் பின்னணி என்ன, இதன் பின்னால் யாரெல்லாம் இருக்கிறார்கள், ஏன் அஜித்குமார் படுகொலை செய்யப்பட்டார், இதற்கான பதில்கள் எல்லாம் கிடைத்துவிடும். அந்த கோணத்தில் இந்த வழக்கினுடைய விசாரணையே செல்லவில்லை என்பதைத்தான் நம்ம பேசிட்டு இருந்தோம். இப்போ சிபிஐ நிகிதாவுடைய போலி முகத்திரையை கிழித்து தொங்க விட்டிருக்கிறது. நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இந்த வழக்கில் எந்த விதமான காரணமும் இல்லாமல் ஒரு இளைஞரை காவல்துறை அடித்தே படுகொலை செய்திருக்கிறது. காவல்துறைக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும். இந்த வழக்கினுடைய விசாரணை முடிவடைவதற்கு, இந்த வழக்கு முடிவது வரைக்கும் எல்லோரும் சிறையிலேயே இருக்கட்டும் என்கிற கருத்தை நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நிகிதாவுடைய அந்த புகார் பொய் என்றால் அவர் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்கிற ஒரு கேள்வியையும் நீதிமன்றம் எழுப்பியிருக்கிறது. இங்கே நீதிமன்றம் நிகிதாவையும் சாடியிருக்கிறது, காவல்துறையையும் சாடியிருக்கிறது. இந்த ரெண்டு பேருமே உண்மையிலேயே இதில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய காவலர்களும் நிகிதாவும் இவர்களுக்கு கடும் தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். காவலர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார்கள். எக்காரணம் கொண்டும் இவர்கள் வெளியே வந்துவிடக்கூடாது. சிபிஐ என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அஜித்குமார் காவல்துறையால் அடித்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்பது உறுதியாகி இருக்கிறது என்று சொல்லி சிபிஐ நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறது. உடனடியாக சம்பந்தப்பட்ட காவலர்களுக்கு கடும் தண்டனை கொடுக்கப்பட வேண்டும், காலம் தாழ்த்தப்படக்கூடாது என்பதுதான் எல்லோருடைய ஒரு எதிர்பார்ப்பாகவும் கோரிக்கையாகவும் இருக்கிறது. ஏனென்றால் இது போன்று எத்தனையோ வழக்குகள், இந்த லாக்அப் மரணங்கள், யாரை வேணாலும் அடிக்கலாம், நம்ம போலீஸ் அந்த அதிகார திமிரில் அப்பாவி மக்கள் எத்தனையோ பேர் மீது தொடர்ந்து காவல்துறையினர் தாக்குதல் நடத்தி வருகிறார்கள். இது போன்ற லாக்அப் மரணங்கள் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இந்த லாக்அப் மரணங்களினுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வந்த செய்திகள் எல்லாம் நம்ம தொடர்ந்து பேசினோம். அது எல்லோருக்குமே தெரிந்த செய்தி தான். அப்போ இந்த லாக்அப் மரணங்களுக்கு காவல்துறையினுடைய இந்த அத்துமீறல்கள், அராஜக போக்குக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் இந்த காவலர்கள் அத்தனை பேருக்கும் கடுமையான தண்டனை, உச்சபட்ச தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, நிகிதா. உண்மையிலே இந்த வழக்கில் முதல் குற்றவாளி நிகிதா தான். நிகிதா மீது தான் வழக்கு பதிவு செய்யணும். A1 Nikita தான். நிகிதா இந்த புகாரை கொடுக்கவில்லை என்றால் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்காது. எதற்காக நிகிதா இப்படி ஒரு புகாரை கொடுக்க வேண்டும்? நிகிதாவை விசாரணை வளையத்திற்குள் எடுத்து கைது செய்யுங்க, கைது செய்து சிறையில் அடைங்க. நிகிதா கிட்ட வந்து எந்த தகவலுமே கிடைக்கலையா உங்களுக்கு? ஏன் நிகிதா இந்த புகாரை கொடுத்தார்? இந்த புகார் ஏன் இப்படி ஒரு பொய்யான புகாரை கொடுக்க வேண்டும்? இதன் பின்னால் இருக்கக்கூடிய நபர்கள் யார் யார்? ஏன்னா நிகிதா என்கிற ஒரு நபர் ஒரு பொய் புகாரை கொடுத்ததும் உடனடியாக பெரிய அதிகாரிகள் எல்லாம், காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் உடனடியாக வந்து இவ்வளவு தூரம் ஒரு கொலை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது என்றால் நிகிதாவின் பின்னணியில் இருக்கக்கூடிய அந்த நபர் யார்? யார் அந்த சார்? இந்த கேள்விக்கான பதில் எப்போது கிடைக்கும்? இப்படிதான் அண்ணா பல்கலைக்கழகத்தில் யார் அந்த சார் என்கிற கேள்வி இப்போது வரைக்கும் கேள்வியாகவே இருந்து வருகிறது. வழக்கு முடிந்து விட்டது, கேள்வி இப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறது. அதே போன்றுதான் இந்த வழக்கில் நிகிதாவே இன்னும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படலை. ஏன் நிகிதா மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று சொல்லி நீதிமன்றம் கேட்கிறது. என்ன பதில் வைத்திருக்கிறீர்கள்? தமிழக அரசு செய்யாது, சிபிஐ செய்வீர்களா? உண்மையிலேயே சிபிஐ நிகிதா மீது நடவடிக்கை எடுக்குமா என்பதை நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இந்த நிகிதா இந்த வழக்கில் தப்பினார் என்றால் சிபிஐ மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை முழுவதுமாக உடைந்து நொறுங்கி போய்விடும். ஏற்கனவே உடைந்து நொறுங்கி தான் போயிருக்கிறது. நம்ம பல வழக்குகளை பார்த்து வருகிறோம். அது சிபிஐயாக இருக்கட்டும், சிபிசிஐடியாக இருக்கட்டும், இடியாக இருக்கட்டும், வருமான வரித்துறையாக இருக்கட்டும், இவர்கள் யார் மீதுமே மக்களுக்கு ஒரு முழுமையான ஒரு நம்பிக்கை இல்லை. அந்த நம்பிக்கை உங்களுக்கு வேண்டுமென்றால், சிபிஐ மீது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்க வேண்டுமென்றால் குறைந்தபட்சம் இந்த நிகிதா மீதாவது நடவடிக்கை எடுங்கள். ஏதோ ஒரு பெரும்புள்ளி நிகிதாவுக்கு பின்னால் இல்லாமல் நிகிதா என்கிற ஒரு தனிநபரால் இது போன்ற வேலையெல்லாம் செய்ய முடியாது. எவ்வளவு நாடகம்ங்க இந்த நிகிதா. காணொலி எல்லாம் போட்டு ஏதோ பெரிய யோக்கிய சிகாமணி மாதிரி, ஒன்றுமே தவறு செய்யாத பத்தினி மாதிரி இந்த நிகிதா ஒரு அப்பாவி இளைஞன். என்னங்க பாவம் பண்ணா அந்த இளைஞன் அஜித்குமார்? என்ன பாவம் பண்ணா? எதுக்கு ஒரு பொய் வழக்கு? கொஞ்சமாவது மனசாட்சின்னு ஒன்று இருக்கா இந்த நிகிதாவுக்கு? ஏதாவது ஒன்று இருக்கா? இந்த திமுக அரசு ஏதாவது வாய் திறந்து பேசுங்க. உங்களுடைய ஆட்சியில் தானே நடந்தது. எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி என்று எல்லாம் பேசுகிறீர்களே, இதுதான் அந்த ஆட்சியா? உங்களுடைய ஆட்சியின் லட்சணம் நீதிமன்றம் இன்றைக்கு காரி உமிழ்ந்திருக்கிறது. உங்களை காவல்துறையை நீதிமன்றம் கண்டித்திருக்கிறது என்றால் காவல்துறையின் அமைச்சர் யார்? இந்த படுகொலைக்கு முழு பொறுப்பேற்க வேண்டியது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். காவல்துறை தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் காவல்துறையின் அமைச்சர். யார்? நீங்க தானே. இது முதல் முறையா இது போன்ற சம்பவம் நடப்பது? தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது. எங்கேயுமே பாதுகாப்பு இல்லை. மக்களுக்கு பாதுகாப்பை கொடுக்க வேண்டிய காவல்துறையே மக்களை இப்படி எந்த காரணமும் இல்லாமல் அடித்து படுகொலை செய்கிறது என்றால் இங்கே நடப்பது என்ன மாதிரியான ஒரு ஆட்சி? இதெல்லாம் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுதா இல்லையா? தெரியுதா இல்லையா? என்னதான் செய்து கொண்டிருக்கிறீர்கள் நீங்கள்? உங்களுடைய இந்த 5 ஆண்டு கால ஆட்சி கேவலம் கேவலம், பேச முடியாத அளவுக்கு கொடுமைகள், அராஜகங்கள், அசிங்கங்கள் நடந்து கொண்டிருக்கிறது நாடு முழுக்க. குறைந்தபட்சம் இந்த நிகிதாவுக்காவது உதவி செய்யாமல் இருங்க நீங்கள். அதுதானே நீங்கள் செய்வீங்க. எப்படியாவது வழக்கினுடைய விசாரணையில் புகுந்து ஏதாவது திசை திருப்பி அதில் அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய நபர்களை பாதுகாத்து விட வேண்டும். அதுதானே உங்களுடைய நோக்கம். அது நோக்கம் இல்லைன்னா இந்த வழக்கை எப்போதே தமிழக அரசே திறம்பட சரியான முறையில் நடத்தி முடித்திருக்கும். செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. அவர்கள் விசாரித்தாலும் இந்த வழக்கு நல்ல முறையில் செய்திருக்க மாட்டார்கள். இவர்கள் நல்ல முறையில் செய்ய மாட்டார்கள் என்று தான் வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டது. இப்போ சிபிஐயாவது நல்ல முறையில் செய்வார்களா? ஒரு சின்ன நம்பிக்கை மக்களுக்கு இருக்கிறது. இந்த வழக்கு சிபிஐக்கு சென்ற காரணத்தால் ஏதோ சிபிஐ ஏதோ செய்யும் என்று.
உண்மையிலேயே சிபிஐ உங்கள் மீது இருக்கக்கூடிய குறைந்தபட்ச அந்த நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டுமென்றால் இந்த வழக்கினுடைய அடுத்தடுத்த கட்ட விசாரணைகளை விரைந்து முடித்து இந்த நிகிதாவுக்கும் காவலர்களுக்கும் தண்டனை பெற்றுக் கொடுப்பதோடு நிறுத்திவிடாமல் நிகிதாவின் பின்னணியில் யாரெல்லாம் இருந்தார்கள், எந்த முக்கியமான அதிகாரி இல்லை அரசியல்வாதி யாருடைய அழுத்தத்தில் இந்த கொலை நடந்தது என்கிற உண்மையை வெளிக்கொண்டு வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து அவர்களுக்கும் சேர்த்து தண்டனையை பெற்றுக் கொடுங்கள்.